வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல இளநீருடைய வழுக்க பகுதியை மட்டும் வச்சு, இது கொஞ்சம் திக்காக ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் அரைக்காயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு வழுக்கை, அதை வச்சு ஒரு மில்க் ஷேக் செய்யலாம். நான் அதுக்காக ஒரு இளநீருடைய இந்த வழுக்கை மட்டும் எடுத்துகிட்டு அது கூட நூறு எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். கூடவே இனிப்புக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட மேலே மறுபடியும் கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு க்ரஷ் பண்ண இளநீர் ரெண்டு இளநீருடைய வழுக்கையை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூடவே விருப்பப்பட்டால் கொஞ்சமாக முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.